இந்த வீடியோல நாம காய்கறிகளோட பேரை கன்னடாவுல தெரிஞ்சிக்க போறோம். வாங்க தமிழ் மூலமா கன்னடா கத்துக்கலாம். தக்காளி,
ಟೊಮೆಟೊ,
உருளைக்கிழங்கு,
ಆಲೂಗಡ್ಡೆ,
வெங்காயம்,
ಈರುಳ್ಳಿ,
பூண்டு,
ಬೆಳ್ಳುಳ್ಳಿ,
கத்தரிக்காய்,
ಬದನೆಕಾಯಿ,
கேரட்,
ಗಜ್ಜರಿ,
சுரைக்காய்,
ಸೋರೆಕಾಯಿ,
வெண்டைக்காய்,
ಬೆಂಡೆಕಾಯಿ,
பூசணிக்காய்,
ಕುಂಬಳಕಾಯಿ,
இஞ்சி,
ಶುಂಠಿ,
பாகற்காய்,
ಹಾಗಲಕಾಯಿ,
மிளகாய்,
ಮೆಣಸಿನಕಾಯಿ,
முட்டைகோஸ்,
ಎಲೆಕೋಸು,
முள்ளங்கி,
ಮೂಲಂಗಿ,
வெள்ளரிக்காய்,
ಸೌತೆಕಾಯಿ,
முருங்கைக்காய்,
ನುಗ್ಗೆಕಾಯಿ,
தேங்காய்,
ತೆಂಗಿನಕಾಯಿ,
கொத்தமல்லி,
ಕೊತ್ತಂಬರಿ,
கறிவேப்பிலை,
ಕರಿಬೇವು,
பட்டாணி.
ಬಟಾಣಿ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல ரொம்ப ஈஸியா கன்னடா கத்துக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.